உலக கிரிக்கெட் வரலாற்றில், அதாவது நூத்தி நாற்பத்தி ஏழு வருட கிரிக்கெட் வரலாற்றில் டெஸ்ட், டி டுவெண்ட்டி, ஓடிஐ இந்த மூன்று மேட்சும் சேர்த்து அதிகப்படியா சிக்ஸ் அடிக்கக்கூடிய பத்து பேட்ஸ்மேன் பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். உலகத்திலேயே அதிகப்படியா சிக்ஸ் இவங்க தான் அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். இந்த உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்சிருக்கக்கூடிய அந்த பத்து நபர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். அதிக டெசிபிள் சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதத்துல சிக்ஸ் மட்டும் தான் இருக்கும், வேற எதுக்காகவும் அதிகப்படியான சத்தம் வராது கிரவுண்ட்ல. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த சிக்ஸை வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பத்து ஜாம்பவான்கள் அதிகப்படியான சிக்ஸை வந்து வாரி குவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஜாம்பவான்கள்ல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜாம்பவான் யாரு அப்படின்ற தகவலை நாம தெரிஞ்சுக்கலாம். ஏபி டிவிலியர்ஸ் இவர் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணியை சேர்ந்தவர். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்துல இவர் விளையாண்டிருக்காரு. நானூத்தி எண்பத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல முன்னூத்தி இருபத்தி எட்டு சிக்ஸ் மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. ஸோ ஏபி டிவிலியர்ஸ் முன்னூத்தி இருபத்தி எட்டு சிக்ஸோட பத்தாவது இடத்துல இருக்காரு. அதிகப்படியான சிக்ஸர்கள் அடித்த லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து டீமை சேர்ந்த மோர்கன். இங்கிலாந்து டீமின் வெற்றி கேப்டன் நம்ம சொல்லலாம். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவரோட கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. முன்னூத்தி அறுபத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல மொத்தமா அவர் அடிச்ச சிக்ஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஆறு சிக்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. ஸோ ஒரு மேட்சுக்கு ஒரு சிக்ஸ்ன்னு பார்த்தா கூட சிக்ஸ் அதிகமாக தான் அடிச்சு வச்சிருக்கிற மனுஷன். அந்த அளவுக்கு இவரோட சிக்ஸ் இருக்கு. ஸோ இதனாலதான் மோர்கன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு உலகத்தின் அதிகப்படியான சிக்ஸுகள் அடித்த நபர்கள் லிஸ்ட்ல. உலகத்தின் சிக்ஸ் அடித்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர். ஸோ பட்லரை இப்ப இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் வரைக்கும் தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் பிளே பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவரோட கிரிக்கெட் காலம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரைக்கும் அவர் பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு. கரண்ட்லேயே ஒரு டீம்ல இருக்காரு. முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு இன்னிங்ஸ் இப்போ வரைக்கும் அவர் பிளே பண்ணிருக்காரு. இதுல அவரோட சிக்ஸஸ் மட்டும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது சிக்ஸ் வந்து வாரி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் வந்து இந்தியாவில ரொம்ப பிரபலம் சொல்லலாம். இந்தியாவில பல ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய ஐபிஎல் டீம்ல மாஸ் காட்டக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் அந்த ஜோஸ் பட்லர். ஸோ இவருக்கான பெரும் போட்டியே நடந்துட்டு இருக்கும் ஐபிஎல் டீம்ல. ஸோ இந்த வருஷம் நடக்க போற ஐபிஎல்ல இவர் மாஸ் காட்டுவார்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏழாவது இருக்கக்கூடிய பிளேயர் யாரு கேட்டா சனத் ஜெயசூர்யா. ஸோ எல்லா ரெக்கார்ட் லிஸ்ட்ல நம்ம பார்க்கக்கூடிய லிஸ்ட்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஜெயசூர்யா டாப் டென்னுக்குள்ள கண்டிப்பா இருந்துறாரு. இப்படி இருக்கக்கூடிய பிளேயர் ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த ஜெயசூர்யா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியா விளையாடக்கூடிய பிளேயர் தான். இவரோட காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த காலகட்டத்துல இவர் பிளே பண்ணிருக்காரு. அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து விளையாடிருக்காரு. இதுல மொத்தமா அவர் அடிச்ச சிக்ஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸ் வந்து மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. எப்பவுமே ரொம்ப அதிரடியா விளையாடக்கூடிய, அதிகமா சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்னு சிக்ஸ் ஃபோர் இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர்னு கேட்டா அது சனத் ஜெயசூர்யா தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் சனத் ஜெயசூர்யா. ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய player M S Dhoni. So இந்த தோனி அப்படின்னு பேரை சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், வெற்றி கேப்டன் சொல்லலாம். உலக கோப்பை பெற்று தந்த இந்தியாவுக்கு இரண்டாவது முறையா பெற்று தந்த ஒரு கேப்டன் சொல்லலாம். ஸோ எத்தனையோ அவரோட கனவை, எத்தனையோ கோடி மக்களின் கனவை நிறைவேற்றின ஒரு கேப்டன் நம்ம சொல்லலாம். இவரோட லக்கால தான் நமக்கு உலகக்கோப்பையே கிடைச்சது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலகட்டமா இவருடைய காலகட்டம் பார்க்கப்படுது. மொத்தமா ஐநூத்தி இருபத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சிக்ஸை வந்து மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. இவர் பினிஷர் அப்படின்ற ஒரு இடத்துல இருப்பாரு. அதிகபட்சமா இவரால் பெருசா ரன் கான்ட்ரிபியூட் பண்ண முடியலனாலும் இவரோட வேலை ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ் அடிக்க வேண்டிய வேலையா மட்டும் தான் இருக்கும். ஸோ அந்த வேலையை இவர் கரெக்டா பண்ணுவாரு. அதனாலதான் எம் எஸ் தோனி இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மனுஷனா வந்து இப்போ வரைக்கும் இருக்காரு. முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சிக்ஸோட இவர் ஆறாவது இடத்துல இருக்காரு. சிக்ஸ் அதிகமா அடிச்ச இடத்துல அஞ்சாவது இடத்துல கூட நியூசிலாந்து அணியை சேர்ந்த மார்டின் கப்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். இவரோட கிரிக்கெட் காலம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தாரு. மொத்தமா நானூத்தி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல அவர் அடிச்ச சிக்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி மூணு சிக்ஸை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இதுலதான் மார்டின் கப்டில் அஞ்சாவது இடத்துல இருக்காரு. உலக கிரிக்கெட் வரலாற்றுல சிக்ஸ் அதிகமா லிஸ்ட்ல நான்காவது இடத்துல கூடிய பிளேயர் நியூசிலாந்து அணியை சேர்ந்த மெக்கலம். ஸோ மெக்கலம் அப்படின்னு சொன்னா உண்மையா சொல்றேன், இந்த பதிவை நீங்க பார்க்கும்போது அவரை பார்க்கல சொன்னா ஒரு மேட்ச் ஏதாச்சும் ஒரு மேட்சை நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையா நல்லா இருக்கும். ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா முதல் ஹண்ட்ரட் வந்து பண்ணவர் அவர் தான். ஹண்ட்ரட் மட்டும் இல்ல, அதே மேட்ச்ல ஒன் பிப்டி த்ரீ ரன் அடிச்சு ஐபிஎல்ல டி டுவெண்ட்டி மேட்ச்ல நூத்தி ஐம்பது ரன் அடிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காட்ட ஒரு பேட்ஸ்மேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அந்த ரெக்கார்டை பண்ணாரு. ஸோ அந்த அளவுக்கு தரமான பேட்டர் தான் மெக்கலம். மெக்கலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த காலகட்டத்தில் வந்து பிளே பண்ணாரு. நானூத்தி எழுபத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. இதுல இவர் மொத்தமா அடிச்ச சிக்ஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு சிக்ஸ். பிச்சில் வந்து நிக்க மாட்டாரு மனுஷன், ஏறி அவர் பாட்டு நடந்து போயிட்டே இருப்பாரு. போலருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமா ஆடக்கூடியவர் தான் நியூசிலாந்து அணியை சேர்ந்த கிராண்ட் மெக்கலம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல சிக்ஸ் அதிகமா அடிச்ச நபர்கள் லிஸ்ட்ல டாப் த்ரீக்கு நம்ம வந்துடுவோம். அந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்துல இருக்கிற சாஹித் அஃப்ரிடி. ஸோ பாகிஸ்தான் அணியை சேர்ந்தவர் இவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்தில் வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. மொத்தமா ஐநூத்தி இருபத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இதுல இவர் அடிச்ச சிக்ஸ் மட்டும் எவ்வளவு கேட்டீங்கன்னா நானூத்தி எழுபத்தி ஆறு சிக்ஸ் வந்து வாரி வச்சிருக்காரு. சிக்ஸுக்கு பேர் போன ஒரு பிளேயர் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லலாம். பூம் பூம் அப்படின்னு சொல்லுவாங்க இவரை. இவர் வந்தாலே சிக்ஸ் மட்டும் தான் அதிகமா அடிக்க ட்ரை பண்ணுவாரு. அதுவும் ஸ்டேடியத்துக்கு வெளியில சிக்ஸ் அடிக்கிறதுல இவர் வல்லவர் சொல்லலாம். அதிக டிஸ்டன்ஸ் சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்லயும் வந்து இவர் இருக்காரு. இப்படி சாதனை பண்ணக்கூடிய சாஹித் அஃப்ரிடி தான் உலக கிரிக்கெட் வரலாற்றுல சிக்ஸ் அதிகமா அடிச்ச நபர்கள் லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்காரு. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச நபர்கள ரெண்டாவது லிஸ்ட்ல இருக்கிறது கிறிஸ் கெயில், வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். ஒரு பிக்சர் படத்துல வர பிக்சர் மாதிரி இருப்பார் இவரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் சொல்லலாம். வெறும் சிக்ஸ் ஃபோர் மட்டும் அடிச்சா போதும், அது அடிச்சா நான் ரன் எடுத்துப்பேன், பெருசா நான் ஓட வேண்டியதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாஸ் பிளேயர் கிறிஸ் கெயில் தான். ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இவரோட கிரிக்கெட் காலகட்டமாக பார்க்கப்படுது. ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இதுல மொத்தமா இவர் அடிச்ச சிக்ஸஸ் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி மூணு சிக்ஸுங்க.
இவர் ரெக்கார்ட்லாம் இனிமேல் அடிக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குறியா இருந்த நேரகட்டம் காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் ரோஹித் சர்மா உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் இந்தியாவை சேர்ந்த ரோஹித் சர்மா, ஹிட்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. ஸோ கிறிஸ்கேலோட அந்த ஐநூத்தி ஐம்பத்தி மூணு ரெக்கார்டை வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேள்விக்குறியா இருந்தது. ரொம்ப காலமா வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்கேல் தான் அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் இடத்துல இருந்தாரு. அந்த ரெக்கார்டை இவர் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி ரெண்டு இன்னிங்ஸுங்க, அவரை விட ரொம்ப குறைவான இன்னிங்ஸ்ல இவரோட சாதனை சிக்ஸோட ரெக்கார்டு எவ்வளவு கேட்டா அறுநூத்தி இருபத்தி நாலு சிக்ஸை வாரி வச்சிருக்காரு மனுஷன். ஸோ இவரோட ரெக்கார்டை இனிமேல் யாருன்னா அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சந்தேகம் தான். ஏன்னா இவருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்ல மேட்ச்ல இல்லை பட்லரை தவிர்த்து. ஸோ பட்லர் ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்குன்னா த்ரீ ஹண்ட்ரட் ரோவஸ்டா இருக்காரு. ஸோ கண்டிப்பா இவரோட ரெக்கார்டை யாரும் பீட் பண்ண முடியாது. ஸோ நம்ம இந்திய அணியின் கேப்டனா இருக்கக்கூடிய ரோஹித் சர்மாவின் இந்த சிக்ஸஸ் ரெக்கார்டை அறுநூத்தி இருபத்தி நாலு சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ரெக்கார்டை இனிமே வருங்காலத்துல எந்த கிரிக்கெட் பிளேயர்னா அடிக்க முடியுமா அப்படின்னு சொன்னா, அப்படி அடிக்கக்கூடிய பிளேயர் யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல அவங்க பேரை பதிவு பண்ணுங்க. அதே போல நாம சொன்ன இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா ஒரு ஆச்சரியமான தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த உலகத்திலே சிக்ஸ் அடிச்ச நபரை தெரிஞ்சிட்டு ரோஹித் சர்மா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி உண்மையான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறுவது. மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கோ. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.